Record. ඉවරයි. නෑ තව කෑම තව. කෑමෙන් උයනවද නේ?
நான் தமிழ்.
ஆ, நீங்க தமிழ்.
தமிழ்.
ஆ.
என்ன சாப்பாடு இங்க கொண்டு கொண்டு வரீங்க?
சாப்பாடு நான் கொண்டு தான் வரது, நீ சமைக்கணும்.
இது என்ன மாதிரி வேலைப்பாடுகள் எப்படி போகுது?
வேலை இப்போ திருத்துற வேலை தான் நடக்குது.
இது இன்ஜினா?
ஓ, இது நீ சமுதாய இயக்கம்.
இது இப்போ வேலையே இல்லை. இது என்ன கப்பலுக்கு வந்து இன்ஜின் இல்லை?
ஆ.
கப்பலின் போட்டு நெருப்பு அந்த நேரம் என்ன ஃபுல்லாக இயக்கி.
இது முந்தி கரண்டில் ஓடையில் தானே இது தானே?
ம் எல்லாம் கறி.
இது கரண்ட்டுக்கு வர இன்ஜின் இது. ஓ, என்ன கரண்ட்?
கரணி.
கரெக்ட்.
ஏன்?
சரி.
கோயிலெல்லாம் வெட்டி கிட்டி என்ன?
ம்
ஆ,
ஆ, கம்பிக்கு எடுக்கக்கூடிய எல்லாம் எடுத்து வித்துட்டாங்க.
கோயிலெல்லாம் வெட்டிட்டாங்க. ஓ.
கலட்டை இல்லாத மட்டும்தான் கிடக்கு.
ம்.
எத்தனையாம் ஆண்டு சாமான இருக்குது?
இது பழைய காலம். இதெல்லாம் வெளிநாட்டு வெளிநாட்டு உபகரணங்கள், இங்கே உள்ளது இல்லை.
ஆ,
கிட்டத்தட்ட ஓட்டு இயங்காமல் விட்டு நியாயமான காலமாய் இடப்பெயர்வுக்கு இப்போ முதல்ல இருந்தே இயங்காமல் விட்டுட்டது.
இது சரி. ஆ, ஓ, அது சரி.
ம் அப்போ யுத்தம் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போ அங்கால தானே நடக்கு வேலை என்ன?
அங்கே அந்த
இதில் நடக்கிற பக்கத்தில்
என்ன இதுல என்ன இருக்குது?
இதுவான பழைய இன்ஜின்கள் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க.
பழைய இன்ஜினியர்லேருந்து கலட்டிட்டாங்க.
அந்த
இதுவெல்லாம் இன்ஜின் கடந்து கலட்டியோ?
ஓ, கலட்டிருக்கோம்.
இன்ஜின்கள்.
எல்லாம் கலட்டி அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க? நிறைய சாமான் கழட்டி கொண்டு போய் விற்று, நிறைய சாமான் கலட்டி எல்லாம் கொண்டு போய் விற்றுட்டார்கள்.
ஆ,
வந்து அதை அதான் காட்டியிருந்தா நான் காட்டி விட்டுருவேன்.
அது எல்லாம் அதெல்லாம்.
எல்லாம் புதுசாக.
ம்.
ம்.
ம்
என்ன கீழே இது
அதுக்குள்ளால வரும்.
அந்த
ம் இங்கே இங்கே
இது புதுசாக நிதி ஒதுக்கி வேலை செய்த மாதிரி இல்லையே. ஆ
பழசுகளை ஒதுக்கி பழசுகளை க்ளீன் பண்ணி ஆறு வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் பழசு தான்.
நல்ல பழசு.
இல்லை என்னண்டா இதில் வந்து இந்த இரும்பு இது இது வரையும் இல்லை, இது பில்டிங் ஒன்றும் எல்லாம் எல்லாம் பழைய இதுன்னு
பழைய பழைய தான் ஒரு வேலை
இது ப இது வந்து பழைய கேடர்கள்.
பிள்ளையை கொண்டு வர அளவுக்கு இது வேலை இருக்குது.
இதெல்லாம் பழைய கேடர்கள்.
இது இதுக்கு முன்பு புதுசாக இந்த விஷயம் புதுசாக.
இதுகள் இந்த இந்த ஆப்ரேட்டர் அதுகள் புதுசு.
වැඩක් තියෙනවා නේ. නෑ වැඩක් තියෙනවා තව. ඔව්.
அங்கேயும் மிஷின் இருக்கு.
இது ஒன்று கிரேசர் யாங்க அந்த காலத்து மிஷின் இதுகள். அதான் முந்தைய தண்ணி டேங்க் தொட்டி.
பழமையான தண்ணி டேங்க்.
ம், இது வளம் பழைய தண்ணி டேங்க் தொட்டி.
என்ன கிணறு?
ம்
ஓ கிணறு தொட்டு தொட்டு
ஆ,
ம் அங்கே என்ன முதல்ல?
இந்த டேங்க் எல்லாம் அப்படி
அதான் ரொம்ப டேங்க் பழைய டேங்க்.
ஓ, இதெல்லாம் பழைய டேங்க். இதெல்லாம் ம்
பழைய டேங்க். இதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி இருக்குது. ஆனால் இது ஷீட் கொள்ளுது.
சீக்கொழு இல்லை, இதெல்லாம்
ஓ கொள்ளல கொள்ளல. ஏற்கனவே ஏற்கனவே ஒரு காலம் அவன் இப்போ விமல் வீரவன்சம் வந்துட்டு போனாரு.
இது கலட்டையில தானே எனக்கு யுத்த காலத்துல இந்த கலட்டையில
ஆ
ஓ இல்லை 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 இல்லை
அந்த இரும்பு தட்டுப்பாடான நேரம் கூட இதை கலட்டையில.
கலாச்சாரம் இந்த பாதுகாப்புக்கு ஆட்கள் இருந்தாங்க.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஆ
ஆட்கள் இருந்தாங்க.
இதில் கரெக்டு.
ஆக்கள்
ஆட்கள் விட்டு ப பராமரித்து கொண்டு இருந்தாங்க.
இயக்கம் இயக்கம் இருந்த காலத்துல ஆக்களை விட்டு பராமரி.
ஓ, இது செக்யூரிட்டி இருந்து.
பராமரிப்பு இயக்கம் நிறைய வேலை இல்லை செய்யுது. அவங்க ஃபுல்லாக இருக்கிற வேலை இல்லை செய்வாங்க. அந்த டைமில் அந்த டைமும் கல்லுகள் கொடுத்து கொண்டு தான் இருந்தாங்க.
இதான் போகிறது.
இதை போகிறேன்னு.
ආමි එකෙන්ද?
ඔයගොල්ලෝ අවුදාද? හරි.
මෙස් එකෙන්ද කෑමෙන්නේ? කෑම එකේ. හොඳයි, ආමි ගියාම කාලා මට එපා වෙලා.